ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தை இரண்டாவது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். நாலா பக்கத்தில் இருந்தும் பணம் கொட்டும். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்றைய நாள் அப்படின்றது தை மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை. நம்ம ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அம்மனை நாம் வழிபாடு செய்வோமோ அதே மாதிரி இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் நாம் வழிபாடு செய்தோமானால் நம்முடைய வீடுகளில் வறுமைகள் நீங்கி செல்வ நிலைகள் உயரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்று நாம் எந்த தீபத்தை ஏற்றி அம்மனுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, முதல்ல இந்த தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்றத பார்த்துடலாம். எல்லோருமே ஏற்றலாம், ஆண் பெண் இருவருமே ஏற்றிக்கொள்ளலாம். ஆனால் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தால் தவிர்த்திடுங்க. உங்கள் வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் வேற யாரேனும் இருந்தால் அவங்கள பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்து கொள்ளலாம். சரி, இப்போ இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, மாலை 6 மணிக்கு மேலே உங்களுடைய பூஜை அறையில் அம்மனுடைய மகாலட்சுமி தாயாரினுடைய படம் எல்லோர் வீடுகளிலும் இருக்கும். நல்லா முழுவதுமாக சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. தாமரை பூ கிடைத்தால் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. துளசி இலைகள் 1-2 வைங்க, ரொம்ப பிடிச்சமான ஒரு துளசி இலைகள். நெய்வேத்தியமாக உங்களால் உங்களுக்கு உங்கள் வசதிக்கு என்ன செய்து வைக்க முடியுமோ அதை ஏதாவது செய்து வைத்து விட்டு தீபம், இந்த தீபம் நீங்கள் எல்லோருமே எப்பவும் ஏற்றக்கூடிய காமாட்சி தீபமாக இருக்கலாம், குபேர தீபமாக இருக்கலாம். என்ன உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றுவீங்களோ அந்த தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தையும் சேர்த்து நீங்கள் ஏற்றணும். அது ஒன்றும் இல்லைங்க, மருதாணி இலை தீபம். நம்ம மருதாணி செடியிலேருந்து 6 மணிக்கு மேலே செடியிலேருந்து பறிக்கக்கூடாது. அதனால் அதுக்கு முன்னாடியே செடியிலேருந்து நம்ம மருதாணி இலைகளை பறித்து ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் கொஞ்சமாக பரப்பி அதற்கு மேலே அகல் விளக்கு வச்சு நெய்யோ இல்லை நல்லெண்ணெய் விட்டோ பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இவ்வளவுதான். இதற்கு பெயர் மருதாணி இலை தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயார் 108 பொருட்களில் வாசம் செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த 108 பொருட்களில் மருதாணியும் ஒன்று. நம்ம விசேஷமான பூஜைகள்லாம் செய்யும்போது இந்த கைகளில் மருதாணி வைப்பது பெண்கள் அப்படிங்கிறது அது அழகுக்காக மட்டும் இல்லைங்க, அது ஒரு மங்களகரமும் கூட. நம்ம இந்த மாதிரி மருதாணி வச்சு சுமங்கலி பெண்கள் பூஜைகள் செய்யும்போது 2 மடங்கு பலன்கள் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த மருதாணி இலையை கொண்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும்போது உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அது உடனடியாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். நம்ம வீடுகளில் எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் வைப் நிறைந்து இருக்கணும், நேர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதிலேயும் நீங்கள் இந்த மருதாணி தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பணமும் நகையும் பொன்னும் பொருளும் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளை நீக்கும், தரித்திரத்தை நீக்கும், எதிர்மறை சக்திகளை நீக்கும். இவ்வளவு அற்புதங்கள் இந்த ஒரு தீபத்திற்கு உண்டு. தீப ஜோதியில தான் கடவுள் நம்மளுக்கு காட்சி தருவார் அப்படின்றது ஐதீகம். அதனால எந்த அளவுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளை உங்களால் தீபங்கள் ஏற்ற முடியுமோ, நிறைய தீபங்கள் கூட நீங்கள் ஏற்றி வைங்க, ஒன்றும் தப்பே இல்லை. அந்த அளவுக்கு நீங்கள் நிறைய தீபங்களை ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. அதே மாதிரி நீங்கள் சாம்பிராணி தூபம் போடுறீங்க இல்லைங்களா, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் கண்டிப்பாக சாம்பிராணி தூபம் போடணும். இப்படி தூபம் போடும்போது வெண்கடுகு இருக்குது இல்லைங்களா, அந்த வெண்கடுகையும் அந்த சாம்பிராணியில் அப்படியே தூவி விடுங்க. அது பட்டு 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 பட்டுன்னு வெடிக்கும். அதனுடைய வாசம் அந்த பட்டு பட்டுன்னு வெடிக்கிறப்பவே நம்மளுடைய கஷ்டங்களும் கண் திருஷ்டிகளும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய புகைகள் நம்முடைய வீடு முழுவதும் பரவும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டி அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மறந்துடாம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க கண்டிப்பா நீங்க சாம்பிராணி தூபம் போடும்போது இந்த வெண்கடுகையும் நீங்க சேர்த்து போடுவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி குங்குலிங்கம் போடுவாங்க. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா குங்குலிங்கம் வச்சிருப்பாங்க, வெள்ளை நிற குங்குலிங்கம். இந்த குங்குலிங்கத்தையும் சாம்பிராணியில போட்டு அது பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. இந்த வெள்ளை குங்குலிங்கம் போடுவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தது. அதனால இதையும் நீங்க செஞ்சுக்கோங்க. ஏன்னா நாம செய்யற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியது.
எல்லா நாட்களிலும் நீங்கள் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா தாராளமாக செய்யுங்க, ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளிலாவது இது மாதிரி நீங்கள் வழிபாடு செஞ்சு மகாலட்சுமி தாயாரின் கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ணலாம், லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு தெரியலையா பாட விட்டு கேளுங்க. இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. நம்முடைய வீடுகளில் என்றென்றைக்கும் செல்வம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும், தரித்திரம் நீங்கும், பொருளாதார நிலை உயரும், வருமானம் 2 மடங்காகும். இது மாதிரி நாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். நிறைய பேர் கேட்குறீங்க, எங்களுக்கு வருமானம் வருது ஆனால் அது நிலைக்க மாட்டேங்குது அப்படின்னு. இந்த நிலைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கண் திருஷ்டிகள் இருக்கும், பணத்தோஷங்கள் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் இந்த சாம்பிராணி தூபம் இந்த மாதிரி தீபங்கள் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும்போது அது படிப்படியாக குறைந்து உங்கள் வீட்டில் செல்வ நிலை உயரும், விரய செலவுகள் குறையும். இதனால தான் நம்ம இந்த மாதிரி எல்லாம் வழிபாடுகள் செய்யுங்க, இந்த தீபம் ஏற்றுங்க அப்படின்னு நாம் சொல்கிறோம். இதை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிச்சிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இது உருவாக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.